Hello guys, welcome to Zeenath Garden and Samayal. இன்றைக்கி நாங்கள் என்ன செய்ய போகிறோன்னா சில்லி ப்ரௌன் தான் செய்ய போகிறோம். இந்த எறா பேர் வந்து என்ன தெரியுமா? Black tiger prawns இதோட பேர். அது வந்து தமிழில் என்ன சொல்லுவாங்கன்னா கருப்பு புலி இறால் அப்படின்னு சொல்லுவாங்க. பாருங்களேன், எவ்வளோ பார்த்தீங்களா பெருசாக இருக்குது. அதனால தான் இதுக்கு பேர் இந்த மாதிரி போட்டிருக்காங்க. அது மாதிரி கருப்பாக இருக்குது. நாங்கள் ஏற்கனவே இறால் தொக்கெல்லாம் போட்டிருக்கோம். அது வந்து கொஞ்சம் வெள்ளை கலராக இருக்கும், சின்ன இறாலாக இருக்கும். இப்போ வந்து இந்த இறால் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு முதல்ல உங்களுக்கு காமிக்கிறேன். பார்த்தீங்களா, இப்போ ஒரு இறா எடுத்துருக்கோம். இந்த இறால் வந்து ஃபஸ்ட்டு வந்து இதை வந்து தலைப்பாகம் பார்த்தீங்களா, இந்த தலைப்பாகம் தான் இந்த ஓடு அப்படி நம்ம கழட்டி எடுத்துடலாம். பாருங்கள், அழகாக கழண்டு வருது. இது நமக்கு வேண்டது வேஸ்ட்டு தான். இந்த இது இருக்குல்ல, இது வந்து உங்கள் வீட்டில் பூனை ஏதாவது இருந்தேன்னா பூனைங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம். இது நமக்கு வேண்டாம். அப்படியே இதோட தோடு இங்கே லைட்டாக ப்ரெஸ் பண்ணால் போதும். இந்த வால்கிட்ட லைட்டாக ப்ரெஸ் பண்ணுனா பாருங்கள், அப்படியே கழண்டு வருது பாருங்கள். பார்த்தீங்களா, தோடு மாதிரி கழண்டு வந்திருக்கு. நமக்கு வேண்டாம். அதே மாதிரி இந்த நடு சைடும் அப்படி தான். எறா கொஞ்சம் க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் ஈஸி தான். பாருங்க, அழகாக கழண்டு வந்திருக்கு. அதே மாதிரி இங்கே இருக்குது பாருங்கள், லைட்டாக நரம்பு மாதிரி. அது வந்து இதில் அவ்வளோ தெரிய மாட்டேங்குது. ஒயிட் கலரு நம்ம எறா இருக்குல்ல, அதில் இருக்கும். அது லைட்டாக நம்ம அப்படி இழுத்தாலே அந்த நரம்பு மாதிரி இருக்கிறது கழண்டு வந்துடும். இதே மாதிரி தான் க்ளீன் பண்ணுறது. இன்னொன்று கூட இதே மாதிரி காமிக்கிறேன். இது நம்மளுக்கு உங்கள் வீட்டில் பூனை இதாக இருந்தால் பூனைங்களுக்கெல்லாம், பூனைலாம் நல்லா சாப்பிடும், பூனைங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம். பெரிய இறானால கொஞ்சம் ஹார்டாக இருக்குது எடுக்க. சின்ன இறாலாம் இருக்குல்ல, சீக்கிரமாக கழண்டு வந்துடும், அந்த ஓடு மாதிரி இருக்குது. இங்கே இறா க்ளீன் பண்ண கொஞ்சம் தண்ணி வேணால் வச்சுக்கோங்க பக்கத்தில். ஆனால் அது வந்து படும்போது கொஞ்சம் கையை வழுக்குது. தண்ணி இருந்தாலும் தண்ணியில் லைட்டாக நம்ம கையை முக்கி முக்கி எடுக்கலாம். பார்த்தீங்களா, இறா இந்த மாதிரி தான் ஈஸியாக தான் இருக்குது இறா க்ளீன் பண்ணுறதுக்கு. இதே மாதிரி மீதி இருக்கிற இறாவும் நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இறா வந்து பார்த்திங்களா க்ளீன் பண்ணியெல்லாம் களியெல்லாம் வச்சுட்டோம். இப்போ இறா வந்து நல்லா வடிட்டும். வடிகிறதுக்குள்ளே நம்ம வந்து அது வந்து தாளிச்சிக்கலாம். இப்போ நம்ம இறால என்ன செய்ய போகிறோம்னா சில்லி ப்ரௌன் தான் செய்ய போகிறோம். அதுக்காக நம்ம வந்து கடாய் எடுத்துருக்கோம். இப்போ இந்த கடாய் வந்து நல்லா சூடாகட்டும். சூடானக்கப்புறம் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். பார்த்தீங்களா, கடாய் நல்லா சூடாயிடுச்சு. சூடானக்கப்புறம் நம்ம வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
இப்போ வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய்லாம் ஊற்றியாச்சு. இப்போ எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம வந்து வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் எத்தனை வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு 3 வெங்காயம் எடுத்துருக்கோம். மீடியம் சைஸு 3 வெங்காயம். இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்க விட்டுடலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டுக்கார் தான் சமைக்கிறாங்க. எங்கள் வீட்டுக்கார் ஸ்பெஷல் தான் இது. எப்பவுமே நானும் எங்கள் மாமியார் தான் செய்வோம். மாமியார் வந்து இன்னைக்கு நாத்தனார் வீட்டுக்கு போயிருக்காங்க. அதனால் சரி இறா வாங்கிட்டு வந்தார். அப்போ எங்கள் வீட்டுக்கார் செய்கிறான்னாங்க. அதனால் சரி அப்போ நீங்கள் செய்யுங்க அப்படின்னு. அப்போ கூட வந்து நான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவேன், அவ்வளோதான். இப்போ வாய்ஸ் மட்டும் நான் கொடுப்பேன், மீதெல்லாம் அவங்க தான் செய்கிறாங்க. இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. உங்களுக்கும் உங்கள் ஹஸ்பண்ட் இதே மாதிரி சமைச்சு தருவாங்களா அப்படின்னு நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க. இப்போ வந்து லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டதுக்கு கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கொஞ்சம் எண்ணெயில் கொஞ்சம் வதங்கினா தான் கொஞ்சம் வாசனையாக இருக்கும். இப்போ வந்து பச்சை மிளகா போட்டுக்கலாம். பச்சை மிளகா வந்து ஒரு 3 பச்சை மிளகா இருக்கும். இந்த பச்சை மிளகா வந்து எங்கள் தோட்டத்துலேருந்து நாங்கள் பறிச்சது தான். நல்லா வாசனையாக இருக்குது அந்த பச்சை மிளகா கட் பண்ணும்போது. இப்போ நம்ம வந்து 2 கேப்சிகம் கட் பண்ணது போட்டுக்கலாம். கேப்சிகம் போட்டதுக்கப்புறம் இன்னும் கூட நல்லா வந்து நீங்கள் நல்லா இன்னும் கூட வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வந்து கேப்சிகம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும், சரிங்களா? கொஞ்சம் வதங்கி அது இருக்கும்போது தான் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சைனீஸ் எல்லாம் நம்ம செய்யும்போது பார்த்திங்களா ரொம்பலாம் வதக்க மாட்டாங்க.
Chinese style.
இப்போ கேப்சிகம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து டொமேட்டோ சாஸ் ஊற்றிக்கலாம். சில்லி சாஸ் நம்ம ரெண்டுமே ஊற்றியாச்சு. இப்போ நல்லா வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
கொஞ்சம் காரம் கொஞ்சம் இனிப்பு இருக்கும். ஆனால் அதுக்காக தான் நம்ம வந்து டொமேட்டோ சாஸ் ஊற்றுறோம். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ டொமேட்டோ சாஸு சில்லி சாஸ் எல்லாம் ஊற்றி நம்ம வந்து கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து லைட்டாக தண்ணி ஊற்றியாச்சு. லைட்டாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றினதுக்கப்புறம் ஒன்று கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கொதிச்சிச்சு. இப்போ வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு காரம் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இப்போ இந்த எல்லாமே போட்டு நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து க்ளீன் பண்ணி வச்சுக்கிற இறா போட்டுடலாம். இறா போட்டதுக்கப்புறம் மேலேயும் கீழேயுமா இப்படி வந்து கிளறி விட்டுக்கோங்க. இந்த மேலேயும் கீழேயுமா நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ வந்து இறா நல்லா வேகட்டும். நல்லா வேக விட்டுடலாம். நம்ம வந்து இறா நல்லா வேக விட்டுறோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து இந்த கேசரி பவுட்ரு இல்லை, இப்போ தான் வாங்கிட்டு வந்தோம். அதனால் இப்போ வந்து கேசரி பவுட்ரு நாங்கள் போட போகிறோம். கேசரி பவுட்ரு போடணும்னு தேவையில்லை. போட்டான்னா கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும் பார்க்கறதுக்கு. இந்த நம்ம வந்து ஃபாஸ்ட் ஃபுட்டு எல்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி பார்க்க கொஞ்சம் அழகாக இருக்கும். இப்போ வந்து லைட்டாக போட்டுக்கலாம். எப்பவும் நம்ம வந்து கேசரி பவுட்ரு போடும்போது இறா போடுறது கொஞ்சம் முன்னாடியே நீங்கள் போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து எல்லா இடத்துலையும் நல்லா படும், நல்லாயிருக்கும். நாங்கள் வந்து இப்போ தான் வாங்கிட்டு வந்ததுனால இப்போ நாங்கள் இடையில போடுறோம். கேசரி பவுடர் போடாமல் கூட செய்யலாம், நல்லா தான் இருக்கும். நம்ம கொஞ்சம் கலருக்காக நம்ம செய்கிறோம், அவ்வளோதான். அதில் டேஸ்ட் ஒன்றும் வேறு எதுவும் இல்லை, கலர் மட்டும்தான். பார்க்க கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும். பசங்க கூட பார்த்தா கொஞ்சம் நல்லா சாப்பிடுவாங்கல்ல, வேற ஒன்றும் இல்லை. இறங்கி கொஞ்சம் நல்லா வேகணும். இப்போ வந்து இறா வேக வைக்கிறதுக்காக நம்ம லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு லைட்டாக, ரொம்ப ஊற்றக்கூடாது, லைட்டாக தண்ணி ஊற்றி இறா வந்து நல்லா வேக விட்டுடலாம். அப்போ தான் வேகும். அது நல்லா வேகட்டும். வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த நம்ம தண்ணியெல்லாம் அதுக்குள்ளே நல்லா வற்றி வந்துடும். இப்போ வந்து இறா நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து லாஸ்ட்டாக பிளாக் பெப்பர் அப்படியே தூவி விட்டுடலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து பிளாக் பெப்பர் போட்டுக்கோங்க. நம்ம வந்து சோம்பு பவுடர் போட்டுக்கலாம். சோம்பு வந்து பவுடர் கடையில் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் வந்து சோம்பு நல்லா வீட்டில் வந்து பவுடர் பண்ணி வச்சுக்கலாம். வந்து சோம்பு மிளகு பவுடரெல்லாம் போட்டோம். போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து லாஸ்ட்டாக வந்து என்ன பண்ணோம், கருவேப்பிலை அப்படியே போட்டுடலாம். கருவேப்பிலை வந்து கொஞ்சம் சும்மா லைட்டாக போட்டால் போதும். அது கூடவே நம்ம வந்து கொத்தமல்லி இலையும் போட்டுடலாம். போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ வந்து கொத்தமல்லி எல்லாம் போட்டு நம்ம நல்லா கொதிக்க விட்டாச்சு. நல்லா கொதிச்சிச்சு. இப்போ நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். ஆஃப் பண்ணி நம்ம வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம வந்து தட்டுக்கெல்லாம் மாற்றியாச்சு. இப்போ நம்மளோட சில்லி ப்ரான் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் கமெண்டில். இது வந்து நீங்கள் வந்து ரசம் வச்சு சாதத்துக்கு கூட சேர்த்து சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி இல்லை நீங்கள் சப்பாத்திக்கு சாப்பிட்லாம், தோசைக்கு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். அப்படி எங்கள் சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. மறக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுக்கு ஒவ்வொரு வீடியோ போட தோணும். அதுமாதிரி நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணும்போது கீழே இருக்கிற பெல்லை கிளிக் பண்ணால் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்கள் ஃபோனுக்கு வந்து சேரும். பாய் காய்ஸ், இனி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.